நீலகிரி மாவட்டத்திற்கு உட்பட்ட குந்தா பிக்கட்டி பேரூராட்சிக்கு மத்திய அரசின் வீடு மற்றும் நகர்ப்புற வளர்ச்சிக் கழகம் தனது சமூக மேம்பாட்டு அட்கோ நிதியில் இருந்து ரூபாய் மூன்று கோடி திட்டப் பணிகளுக்காக கொடுத்துள்ளது. அதில் ரூபாய் ஐம்பது லட்சத்திற்கு ஓசட்டி கிராமத்தில் சமூக கூடமும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியும் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. அதனை இன்று அட்கோ இயக்குநர் திருமதி சபிதா போஜன் அவர்கள் தொடங்கி வைத்தார்.
நாம் அனைவரும் இருக்கின்றோம். இங்கே ஹட்கோவினுடைய சிஎஸ்ஆர் நிதியின் மூலமாக ஐம்பது லட்சத்திற்கு திட்டப்பணிகள் ஒசாட்டி ஊரிலே செய்து முடிக்கப்பட்டிருக்கின்றன. சமூக கூடம் மற்றும் மற்றும் தண்ணீர் தொட்டி ஆகிய இரண்டு திட்டங்கள் செய்து முடிக்கப்பட்டிருக்கின்றன. அதனை இன்று ஹட்கோ நிறுவனத்தில் இருக்கின்ற அதிகாரிகள் மற்றும் அதனுடைய இயக்குநர்கள், பஞ்சாயத்திற்கு உட்பட்ட அதிகாரிகள் மூலமாக துவக்கி வைத்திருக்கின்றோம். இந்த பஞ்சாயத்திற்கு மட்டும் ஹட்கோ நிறுவனம் மூலமாக மூன்று கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதில் இரண்டு கோடி ரூபாய்க்கான பணிகள் எல்லாமே நடந்து முடிகின்ற தருவாயில் இருக்கின்றது. ஒரு கோடி ரூபாய்க்கான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த வகையிலே இன்றைய நாள் ஒசாட்டி கிராமத்திலே இந்த துவக்க நாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதை இதனை பொருட்டு மத்திய அரசிற்கும் மாநில அரசிற்குட்பட்ட நமது பிக்கட்டி பஞ்சாயத்தினுடைய அலுவலர்களுக்கும் இந்த நன்றியை எனது அட்கோ நிறுவனத்தின் சார்பாகவும் மக்களின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன். சூப்பர்.
பாரத் மாதா கே பாரத் மாதா கே பாரத் மாதா கே.
கேட்டுக்கொள்கின்றேன். நல்ல ஒரு சந்தர்ப்பம். இறைவன் உங்கள் அத்தனை பேருடைய வாழ்க்கையிலுமே நல்ல எண்ணங்களை பரப்புவாராக, நல்ல செயல்களை பரப்புவாராக. பெற்று சிறு வயதிலேயே ஒரு துடிப்புமிக்க இளைஞராக வென்று அவர் ஊருக்கு கம்மின்ற சபிதா என ஒன்று
இருந்தாலே அழுதுட்டு போறோம். நீங்க வருஷத்துக்கு ஒரு மாசம் மேல பாறை விழுவுது, சிறு வாசலை திறந்தா தெருநாய்க்கு நாங்க அடிச்சுக்கிறோம். உங்க வீட்டுல சிறுத்தை வருது. நீங்க எவ்வளவு ஒரு கடினமான மனநிலையில இவ்வளவு.
பாரத் மாதா கே. பெரியவங்க ஆசை உங்களுக்கு கிடைச்சிருச்சு.
மாநிலத்துடைய செயலாளர் அந்த
நமது உள்ளூர் மண்ணின் மைந்தராகிய
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே.
அதே போன்று நமது மாநிலத்தில் உற்சாக
அரை கிலோமீட்டரா? வாங்க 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 வாங்க. ಒಂದು ನಿಮಿಷ ತೋರಿಸ್ತೀನಿ.